சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வேர்டு என்னன்னா, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமேன். உங்களுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற வேண்டுதல்களுக்கு தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? பதில் தரப்போகிறார். பதில் செய்வதை நீங்க பார்க்க போகிறீங்க. ஆமேன். இது நம்மளுக்கு ரொம்ப ஒரு பழக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருந்தால் கூட, இந்த வார்த்தையில் இருக்க சில மறைந்திருக்கிற சத்தியங்களை தேவன் நமக்கு இன்றோடு பேச விரும்புகிறார். இருதயத்தின் வேண்டுதல்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நம்முடைய இருதயத்தை எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது நம்மளால், அப்படிதானே? நம்முடைய இருதயத்தை முழுவதுமாக யார்கிட்ட ஊற்ற முடியும், யார்கிட்ட சொல்ல முடியும் நம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும். நம்முடைய இருதயத்தில் தோன்றுகிற எண்ணங்கள், நம்மளை கஷ்டப்படுத்துறது, நம்மளை வேதனைப்படுத்துறது, நம்மளை துக்கப்படுத்துகிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஃப்ரீயாக ஒரே ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ண முடியும் அப்படின்னா அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்ம இப்போ ப்ரேயர் மீட்டிங் போகிறோம், அந்த இடத்துல சில ப்ரேயர் ரெக்வஸ்ட்லாம் நம்ம சொல்லுவோம், அப்படி தானே? அந்த ப்ரேயர் ரெக்வஸ்ட்லாம் நம்ம அடுத்தவங்ககிட்ட சொல்லி ஜெபிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணி இதுக்காக எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் எல்லா ப்ரேயர் ரெக்வஸ்ட்டையும் எல்லாத்துட்டையும் என்ன செய்ய முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. எல்லாத்தையும் பப்ளிக்கில் சொல்லியும் ப்ரேயர் பண்ண முடியாது. எல்லாத்துலேயும் குடும்ப ஜெபத்தில் சொல்லியும் ப்ரேயர் பண்ண முடியாது. இது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஆண்டவர்கிட்ட உங்கள் இருதயத்தை ஊற்றி அவர்கிட்ட மட்டும் சொல்லுகிற உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் இருதயத்திலிருந்து பிறக்கிற கண்ணீர், உங்கள் இருதயத்திலிருந்து பிறக்கிற வேதனை, துக்கம், பாரம், அந்த வேண்டுதல்கள், அந்த விண்ணப்பங்கள் இருதயத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட மட்டும் ஓப்பன் பண்ணுறீங்க தெரியுமா? அந்த வேண்டுதல்கள், அந்த விண்ணப்பங்கள், அந்த மன்றாட்டுகள், அந்த கெஞ்சுதல்கள், அந்த இயலாமைகள், அந்த வேதனை, அந்த துக்கம், அந்த பாரம், அந்த கண்ணீர் எல்லாவற்றையும் தேவனால் மட்டும்தான் பாருங்களேன். அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அவரால் மட்டும்தான் அதை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை அதை நீங்கள் வேற யார்கிட்டயாவது போய் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களால அதை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. மேபி அவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க, இல்லைன்னா அதுக்கு மேலே அவங்களால கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண என்ன செய்ய முடியாதுன்னா முடியாது. அதற்காக நான் யார்கிட்டையுமே எதையுமே சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லி ப்ரேயர் பண்ண சொல்லக்கூடாது நான் சொல்லவே இல்லை. ஆண்டவர் ஃபெலோஷிப்ஸை வைத்திருக்கிறார், நமக்கு உதவி செய்வதற்காக ஆவிக்குரிய நண்பர்களை, உறவுகளை கொடுத்திருக்கிறார். அவங்கக்கிட்ட நம்ம சில கஷ்டங்களை சொல்லி ஷேர் பண்ணி ஜெபிக்க சொல்கிறது தவறே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி சொல்ல முடியாத சில காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் மறைந்திருக்கும் இல்லையா? சொல்ல முடியாத வேதனைகள், ஆண்டவர்கிட்ட மட்டுமே சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சில காரியங்கள், அந்த காரியங்கள்ல தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு அந்த வேண்டுதல்களை எல்லாம் நான் உன்கிட்ட கேட்டிருக்கிறேன், உனக்கு நான் அருள் செய்ய போகிறேன், உனக்கு அதுக்கு நான் பதில் செய்ய போகிறேன், அதெல்லாம் உனக்கு நான் பதில் தர போகிறேன். நீ இருதயத்தில் நம்ம சம்டைம்ஸ் நம்ம ஆண்டவர்கிட்ட வேதனையின் மிகுதியில் சொன்னதெல்லாம் நம்ம மறந்து கூட போயிருந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதையெல்லாம் நான் ஞாபகத்தில் வைத்து கொண்டு இருக்கிறேன். ஞாபகத்தில் வைத்து கொண்டு உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர்கிட்ட மட்டும் நீங்கள் எத்தனையோ விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க தானே, அதெல்லாம் ஆண்டவர் கேட்டிருக்கார் தானே, அதெல்லாம் உங்களுக்கு அருள் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர்கிட்ட ஒரு பாரத்தை தூக்கி வச்சதுக்கப்புறம், ஆண்டவர்கிட்ட ஒரு துக்கத்தை நீங்கள் சொல்லி அழுததுக்கப்புறம், ஆண்டவர்கிட்ட ஒரு இருதயத்தை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் அவருக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர்கிட்ட எப்பவுமே துக்கத்தோடு அவர்கிட்ட இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் உங்கள் துக்கத்தை மாற்றுகிறதுக்கு தான் உங்களோடு கூடவே இருக்கிறார். உங்கள் சஞ்சலத்தை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் உங்களோடு கூடவே இருக்கிறார். அப்போ அவர் கூட இருக்கும் போதே நீங்கள் துக்கமுகமாக இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கு இஷ்டம் இருக்குமா? அன்னாளை பாருங்களேன், அன்னாளுக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? நேராக ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தாங்க. ஆண்டவர்கிட்ட இருதயத்தை அப்படியே ஓப்பன் பண்ணாங்க. என்னெல்லாம் வேண்டணுமோ, என்னெல்லாம் கண்ணீரோ வேதனையோ விண்ணப்பங்களோ பொருத்தனையோ எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட அப்படியே சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு ஃப்ரீ ஆயிட்டாங்க. இதைத்தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்றாரு, இருதயத்தை ஃபுல்லாக என்கிட்ட திறந்து ஊத்துறியா, ஊற்றிட்டு நீ ஃப்ரீ ஆயிடு அப்படிங்கிறார் ஆண்டவர். ஃப்ரீ ஆயிட்டு அன்னாளை போல துக்கமுகமாக இல்லாமல், வேண்டுனதுக்கு அப்புறம் துக்கமுகமாக இல்லாமல் அன்னாள் எப்படி விசுவாசத்தோடு இருந்தாங்களோ அதே போல் உங்கள் இருதயத்தை ஆண்டவர்கிட்ட ஊற்றுனதுக்கப்புறம், சொன்னதுக்கப்புறம், எல்லாத்தையும் அவர்கிட்ட இறக்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஃப்ரீயாக இருந்து கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாக, கர்த்தருக்குள்ள எப்பொழுது சந்தோஷமா, அவரோட சந்தோஷமா நடங்க, சந்தோஷமா அதுக்கப்புறம் பேசுங்க, சந்தோஷமா அவரோடு உறவாடுங்க, சந்தோஷமா அவரை துதிங்க, சந்தோஷமா விசுவாசத்தோடு அவர்கிட்ட இருந்து காரியங்களை எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருப்பதை குறித்து உங்களுக்கு இன்றைக்கு சொல்லி தருகிறார். ஆமேன். இது ரெண்டையும் நீங்க செய்யும்போது கர்த்தர் உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அந்தரங்கத்துல நீங்க பண்ண வேண்டுதல்களுக்கெல்லாம் வெளியரங்கமாய் தேவன் உங்களுக்கு பதில் செய்து உங்களை கனப்படுத்தி உங்களை ஆச்சரியப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா நீங்க நடக்கும்போது அவர் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான பதில்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, உம்முடைய சமூகத்துல வந்து பிள்ளைகள் ஊற்றின அந்த இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நீர் கேட்டு அந்த பாரங்கள், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், வேதனைகள் ஆண்டவரே ஏசப்பா, அந்த வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுகள் எல்லாவற்றிற்கும் நீர் வெளியரங்கமாய் பதிலை கொடுத்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்குள்ள எப்பொழுது நாங்கள் மகிழ்ந்திருங்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.